அனைத்து நல் உயிர்களுக்கும் நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. சித்தர்கலை குரூப்பில் இருக்கக்கூடிய அனைத்து நல் உயிர்களுக்கும் சிவய நம. இந்த பதிவுகளையெல்லாம் நல்ல உயிர்களுக்கு எடுத்துட்டு போக வேண்டிய கடமை உங்ககிட்ட நிச்சயமா இருக்கு, எடுத்துட்டு போவீங்க. இன்னைக்கு என்னம்மா எங்களுக்கு தலைப்போட வந்திருக்கீங்க அப்படின்னா, நான் யாருன்னு தெரியுமா அப்படிங்கிற தலைப்போட வந்திருக்கேன். என்னம்மா ஆணவமா சொல்றீங்க? ஆமா சுவாமி, நான் யாருன்னு சொல்லட்டுமா? சிவ சிவ. ஆடு மாடு கோழி எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்து செத்துரும். செத்ததுக்கு அப்புறம் அந்த அந்த பிணத்தை, அந்த மாமிசத்தை எவ்வளோ விலை சொன்னாலும் சரி, சில பண்டிகை காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோட விலை அதிகமாக இருக்கும். எவ்வளோ விலை சொன்னாலும் நம்ம கொடுத்து அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து சமைச்சு சாப்பிட்றோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இது உங்களுடைய தெய்வீக சிந்தனை, சிந்திச்சு பார்க்கணும். இந்த பதிவை பார்த்த உடனே உடனே தனிமைக்கு போய் அமர்ந்து சிந்திங்க. நாளைக்கு நாம செத்துட்டோம், நம்ம உடம்ப எவ்வளோ காசு கொடுத்தாலும் இந்த உடம்ப வாங்கிட்டு போக இந்த உலகத்துல யாராவது இருக்காங்களா? ஒரு கணம் சிந்திச்சு பாருங்க, நல்லா தீர்க்கமா சிந்திச்சு பாருங்க. செத்த பிணத்தை எவ்வளோ காசு கொடுத்து வாங்குறோம். இந்த உடம்பு செத்ததுக்கு அப்புறம் இந்த பிணத்தை உண்பதற்கு மற்ற மனிதர்கள் யாராவது வராங்களா? இவ்வளோ காசு கொடுத்து வாங்க. இன்னொன்னு, ஒரு ஏழை வந்து விவசாய இருந்து இறக்குறாரு, மண்ணுக்கு மண்ணா இரையாகிறாரு. ஒரு மிகப்பெரிய பணக்காரர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆடை ஆபரணங்கள்லாம் போட்டுக்கிட்டு நல்ல சொகுசான கார்ல போயிட்டு நிறைய விலை உயர்ந்த செல்போன்களை பயன்படுத்தி இப்படிலாம் வாழ்ந்து இறக்குறாரு. அதுக்காக அவ்வளோ பெரிய செல்வந்தர் அவருடைய உடம்புல இவ்வளோ வைரம் வைடூரியெல்லாம் போட்டு அழகு பார்த்தாரு, அப்போ அந்த அந்த உடம்பு வந்து அவ்வளோ வேல்யூபிளான உடம்பு, கொடுங்க நான் வாங்கிக்கிறேன்னு யாராவது இந்த கலியுகத்துல காசை கொடுத்து வாங்குற அளவுக்கு யாராவது இருக்குமா? ஒரு உயிர் போயிருச்சு அப்படின்னா சொந்த வீட்லயே கோடி ரூபாய் போட்டு கட்டின சொந்த வீடா இருந்தாலும் ஒரு ஏழை குடிசையாக இருந்தாலும் வெறும் 24 மணி நேரம் அந்த வீட்டுக்குள்ள அந்த பிணத்தை வச்சுட்டு வெளியில கொண்டுட்டு வந்துட்டு அது உடம்புல இருந்து துர்நாற்றமோ அல்லது அந்த நுரையோ வராதுக்கு முன்னாடி கொண்டு போய் எரிச்சிடறோம், புதைச்சிடுறோம். அப்ப இந்த உடம்புக்குன்னு என்ன இருக்கு வாழும் போது? ஒரு கணம் சிந்திச்சு பாருங்களேன். இரண்டாவது, இந்த உடல் நம்ம வாழும்போது என்ன பண்றோம்? பேஸ்ட் யூஸ் பண்றோம், தலைக்கு ஷாம்பு தேவைப்படுது, உடம்புக்கு சோப்பு தேவைப்படுது, அதுக்கப்புறம் ப்ரஷ்ஷு தேவைப்படுது. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா சென்ட்டில் இருந்து நான் சொல்றேனே, இதுக்கு இந்த தேகத்துக்கு அழகான ட்ரெஸ்ஸு, தோடு, நல்ல நெக்லஸ்ஸு, வைரம், வைடூரியம், செருப்பு, இந்த உடம்பு உட்காந்துட்டு போறதுக்கு ஒரு வண்டி, எவ்வளோ அழகா. அப்புறம் பியூட்டி பார்லருக்குலாம் போகிறோம், நம்மளை நம்ம அழகுபடுத்திக்கிறோம், என்ன சொல்றது, பூ வச்சுக்கிறோம், நம்ம நிறைய விலை உயர்ந்த புடவைகளை கட்டுறோம், எவ்வளோ விஷயங்கள் இந்த உடம்புக்கு நம்ம செய்யறோம். ஆனா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உறுப்புக்கு, நம்ம உடம்புக்குள்ள இருக்கு பாத்தீங்களா, அந்த உறுப்பு மண்டலத்துக்கு, இருதயத்துக்கு, நுரையீரலுக்கு, கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை, கணையம், சிறுகுடல், பெருங்குடல், சிறுமூளை, பெருமூளை, இந்த மாதிரி இந்த உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய 72,000 நாடி நரம்புகளுக்கு நம்ம என்ன செய்யறோம்? இந்த உடம்புக்குள்ள இருக்க உறுப்பாலதான் இந்த தேகம் வந்துட்டு இருக்கு. நல்ல ஒரு உணவை தான் கொடுக்குறோமா? சரியான நேரத்துக்கு நீர் எடுத்துக்கிறோமா? நம்ம நல்ல ஒரு கணம் சிந்திச்சு பாருங்களே. அப்ப எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு வாழ்க்கையோடு நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். இதை தனிமையில சிந்திச்சுட்டு உங்களுடைய தேவைகளை, அதாவது ஏன் வறுமை வருது அப்படின்னா நீங்க ஆசைகள் அதிகமா இருக்கு, உங்களுடைய தேவைகள் அதிகமா இருக்கு. அப்ப ஆசைகளும் தேவைகளும் அதிகமா இருக்கும்போது உங்ககிட்ட வறுமை நிச்சயமா வந்துரும். அப்போ உன்னுடைய ஆசைகளையும் தேவைகளையும் நீ குறைத்துக்கிட்டு வந்த அப்படின்னா உங்ககிட்ட வறுமை அப்படிங்கிறது இருக்காது. இந்த உலகத்துல யாருமே வறுமையோட வாழ தேவையில்லை. இயற்கை அனைத்து விஷயங்களும் நமக்கு கொடுத்து வச்சிருக்கு. நம்ம சொல்லக்கூடாது நான் வறுமையா இருக்கேன், எங்க வீட்டுல சோறு இல்ல, அரிசி இல்ல அப்படின்னு நம்ம சொல்லவே கூடாது. இன்னைக்கு வறுமை இருக்குன்னா ஒரு தென்னை மரத்துக்கிட்ட போங்களே, அழகிய ஒரு இளநீர் கொடுக்கும், ஒரு தேங்காய் கொடுக்கும், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு வாழை மரத்துக்கிட்ட போங்க, வாழைப்பழம் கொடுக்கும். நீ தேடி போய் உணவு எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் தான் இருக்கு. எவ்வளோ வெறும் 24 மணி நேரம். அந்த 24 மணி நேரத்துல நமக்கு கொஞ்சம் உணவு போதும் இந்த தேகம் வளர்ப்பதற்கு. அதுக்கு மேல சாப்பிட்றதெல்லாம் நம்மளுடைய ஆசைகளே. இதை நீங்க உணரணும், சிந்திச்சு பார்க்கணும், கட்டாயம் சிந்திப்பீங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவு பார்த்தீங்க இல்லையா, நிறைய பதிவுகள் நான் கொடுப்பேன். இதுக்கு பின்னாடி வந்து கருங்காலி, ருத்ராட்சம், ஸ்படிக மாலைகள்லாம் இருக்கு. நீங்க எல்லாருமே யாராவது இந்த பதிவு பார்க்கக்கூடிய யாராவது ஒருத்தர் எனக்கு தொடர்பு கொண்டு நிச்சயமா இதை வாங்கி நிறைய திருப்பணிகளுக்கும் நான் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய மறைமுக தான தர்ம காரியங்களுக்கும் உங்களுடைய இந்த சிறு தொகை வந்து எனக்கு தேவைப்படும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.